Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய தலைவர் 171 இந்த படம் எல்லாருக்கும் தெரியும், கூலி. இந்த படத்துடைய டீசர், டைட்டில் டீசர் வெளியிட்டாங்க. இந்த படத்துடைய டைட்டில் டீசர் ரொம்ப வரவேற்பு பெற்றிருந்து இளையராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்துடைய டீசருக்கு, டைட்டில் டீசருக்கு அவர் காப்பிரைட்ஸ் கொடுத்துருக்காரு. ஓகே, ஏன் அப்படின்னாக்கா வா வா பக்கம் வா அப்படின்ற பாடல், பழைய பாடலை அவருடைய பாடலை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக அவர் காப்பிரைட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு சன் பிக்சர் என்ன சொன்னாங்கன்னா, நான் தயாரிப்பாளர்கிட்ட ஆல்ரெடி நான் ரைட்ஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ராஜன் அவர்கள் சொல்லக்குள்ள தயாரிப்பாளருக்கு தான் உரிமை இருக்குது, ஏன்னா அவங்கக்கிட்ட தான் எல்லா ரைட்ஸும் இருக்குது. அதாவது அவங்க ஒரு கூலி, இவர் வந்து பாடினாரு, அதுக்கு அவங்க கூலி கொடுத்தாச்சு, அவர் காசு வாங்கிட்டு பாடிட்டாரு, அதுக்கப்புறம் அவருக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு நம்ம ராஜன் சார் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அது என்ன சொல்கிறாருன்னா, இப்போ கொத்தனார் அவர்கள் வீடு கட்டுறாங்க, அவருக்கு நம்ம டெய்லியும் கூலி கொடுக்குறோம், திருப்பி அவர் வந்து நான் எனக்கு தான் அந்த வீடு சொந்தம்னு சொல்ல முடியுமா? அப்படிதான் அது எல்லாம். இங்கே சில நடிகருடைய ரசிகர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இளையராஜாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி? அதாவது வெளிநாட்டுலாம் பாடல்கள் ஆல்பமாக வெளியாகும், அது அவங்க சினிமாவுக்கு பாடுறது கிடையாது. அதனால அவங்களுக்கு அந்த காப்பிரைட்ஸ் உரிமை இருக்கும், ராயல்ட்டி இருக்கும், அதெல்லாம் இருக்கும். ஆனால் இங்கே நீங்கள் பாடலை பாடி கொடுத்துட்றீங்க, அவ்வளோதான், உங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் இப்போ திடீர்னு போய் எனக்கு தான் உரிமை அப்படின்னாக்கா கொத்தனாருக்கு வீடு உரிமையா? தலைவர் எவ்வளோ நல்லவர் அப்படின்றது தெரியும். அவருக்கு அவருடைய படத்துக்கு ஏதாவது ஒரு சர்ச்சையை உண்டாக்கணும் அப்படின்னு நினைச்ச இளையராஜாவுக்கு இப்போ நீதிமன்றம் ஆப்பு அடிச்சிருக்குன்னு தான் சொன்னோம். இது வரைக்கும் அவரு பாடலுக்கு ரைட்ஸா வாங்கிய அந்த காசு ஒரு அமௌண்ட் இருக்கான், அந்த காசு அதுவே அவருக்கு உரிமை கிடையாது. அந்த காசு திருப்பி எடுத்துன்னு வந்து கொடுக்கணும். அது யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு உரிமைன்றது நீதிமன்றம் தான் முடிவு பண்ணுமா அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இவர் மூடின்னு இருந்தா அதாவது மிஞ்சிருக்கும். இப்போ நீதிமன்றம் அதிரடியா என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நீங்க காசு வாங்கிட்டு பாடல் இசையமைச்சு கொடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, எல்லா ரைட்ஸும் தயாரிப்பாளர்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, சரி நீங்க இந்த பாடலுக்கு உரிமை கூறுறீங்க, சரி அதுபோல பாடல் ஆசிரியரும் உரிமை கூறினா என்ன பண்ணுறது? அதுமாரி பாடல் பாடுறாங்கல்ல, அவங்களும் பாடகர்களும் உரிமை கூறினா என்ன ஆச்சு? எல்லாருக்கும் ரைட்ஸ் இருக்குல்ல.
தயாரிப்பாளருக்கும் ரைட்ஸ் இருக்கு அப்படின்னா உங்களுக்கும் ரைட்ஸ் இருக்கு அப்படியே வச்சுக்குவோம். அப்போ இது வரைக்கும் நீங்க வாங்கின பணம் எவ்வளோ, அதாவது இக்கோ நிறுவனத்துல இருந்து ஒரு அமௌண்ட் வாங்கியிருக்காரு, அது எப்படியும் கோடிக்கணக்கில் தான் இருக்கும். இப்போ அந்த பணத்தை கொண்டு வந்து இப்போ இவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பாரா இல்லை என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அடுத்த வாரம் தீர்ப்பு அப்படின்னு இப்போ முடிச்சிருக்காங்க. அதாவது மூடிக்கிட்டு இருந்திருந்தா இந்த பணமாவது மிஞ்சிருக்கும். இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நீங்க ஒரு படத்துக்கு பாடலை பாடி கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு அவங்க சம்பளம் கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் தயாரிப்பாளருக்கு தான் எல்லா ரைட்ஸும் இருக்கு, அவங்களுக்கு தான் முழு உரிமை. உங்களுக்கு வேணா கொஞ்சம் அவங்க பார்த்து கொடுத்தா கொடுக்கலாம், அவ்வளோதான் ஒழிய. ஒரு பாடல்னா பாடல் வரியை எழுதியவர் கவிஞர், பாடலை பாடியவர், நீங்க இசையமைச்சவங்க, முக்கியமா உங்களுக்கு எல்லாத்துக்கும் காசு கொடுத்தாரே தயாரிப்பாளர். அப்படி இன்னொருத்தவங்களும் கேட்கலாம். நீங்க கேட்கறது அப்படின்னாக்கா நடிகர் கூட கேட்கலாம். ஏன்னா நீங்க எல்லாம் பாடி பாடல்கள் வெளியே வந்ததுனாலும் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாடல்ன்றதுக்காக தான் இந்த சர்ச்சையே, ஓகேங்களா? வேற எந்த ஒரு நடிகருக்கும் இந்த மாரி ஒரு சர்ச்சை வராது. அதனால அவரு பாப்புலாரிட்டியை வச்சுதான் இப்போ சர்ச்சை உண்டாகிருக்கு, ஓகேங்களா? அதனால இதுக்கு மெயின் காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவருக்கு நீங்க ரைட்ஸ் காசு கொடுக்கணும். ஏன்னா இந்த பாட்டுக்கே உயிர் கொடுத்தவர் அவர் தான். அவர் பாடல்னா இந்த பாடலை ஒரு ஆளு கூட எடுத்து பார்த்துருக்க மாட்டாங்க, இந்த இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இதான உண்மை, நிதர்சனமான உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். இவ்வளோ எதுக்குங்க, விக்ரம் படத்துல இருக்கிற பாடல், அந்த விக்ரம் பாடலுக்கும் இவர் வந்து காப்பிரைட்ஸ் கொடுத்துருக்காரு. இது யாருக்காவது தெரியுமா? இது நம்ம சேனல்ல சொன்ன பிறகுதான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனா அது வரைக்கும் யாருக்குமே எதுவும் தெரியாது இல்லைங்களா? அதானே உண்மை. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு சொல்லாமா, இல்ல பேராசை பெருநஷ்டம் அப்படி சொல்லாமா, இல்ல வேற ஏதாவது இருக்கா அப்படின்றத நீங்க கண்டிப்பா இளையராஜாவுக்கு எது பொருந்தும் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ தயாரிப்பாளருக்கு தான் சொந்தம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை எல்லாரும் எடுத்துட்டாங்க. இக்கோ நிறுவனம் இப்போ அவங்க வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இவர் என்கிட்ட இவ்வளவு அமௌண்ட் வாங்கியிருக்காரு, இதுக்கப்புறம் நம்ம இவருக்கு தரமாட்டோம், தயாரிப்பு நிறுவனங்கிட்ட நாங்க ரைட்ஸ் வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ எல்லா விஷயமும் வெளியே வந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் தான் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ நண்பர்களே, அந்த இக்கோ நிறுவனம் தொடுத்த வழக்கு இப்போ நீதிமன்றம் சொன்ன அந்த ஒரு தீர்ப்பு, இன்னும் தீர்ப்பு முடியல, அடுத்த வாரம் தான். இப்போ அந்த வீடியோ அந்த நியூஸ் சேனல்ல வந்திருக்கு. அந்த நியூஸ் சேனலுடைய லிங்கை நான் இணைக்கிறேன் பாருங்க. ஏன்னா முழு வீடியோ நம்மளால போட முடியாது. நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு நீங்களே கருத்து சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.